வெயிட் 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 ஒரு ஹெச்ஆர் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டை எப்படி நாங்க ஃபில்டர் பண்ணுவோம் அப்படிங்கிற வீடியோஸ் தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போறேன். இந்த பாயிண்ட்ஸ் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஒரு ஹெச்ஆர் ஒரு ரெசியூம் வந்து ஸ்கிரீன் பண்றாங்க அப்படின்னா உங்களோட கீ ஸ்கில்ஸ் தான் மெயினா பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் போட்டிருக்கீங்க, உங்களுக்கு எவ்வளவு வந்து நீங்க வந்து என்ன ஸ்கூல் ஆர் காலேஜ் சம்திங் பண்ணீங்க, ஸ்கூல்ஸ்லாம் வந்து நீங்க மென்ஷன் பண்ணுங்கிறது கிடையாது. சோ உங்களோட சிஜிபி எவ்வளோ, எவ்வளவு பர்சன்டேஜ் இப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் வந்து நாங்க நோட் பண்ணுவோம். செகண்ட் எதை நோட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா உங்களோட கீ ஸ்கில்ஸ். இப்போ நாங்க ஃபார் எக்ஸாம்பிள் பைத்தான், ஜாவா, இல்லைன்னா டெக்னிக்கலோ நான் டெக்னிக்கல், எதுக்கு நாங்க ஹையர் பண்ற ரோல் இருக்கோ அதுக்கு ரிலவெண்டா நீங்க என்னெல்லாம் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லிட்டு உங்க ரெசியூம்ல ஒரு ஓவர்வியூ பார்ப்போம். ஓவர்வியூ பார்த்துட்டு அதுக்கு ரிலேட்டடா உங்களுக்கு ரெலவெண்டா இருந்ததுன்னா நாங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கால் பண்ணுவோம். கால் பண்ணி வந்து இந்த மாதிரி tell me about yourself எல்லாம் மோஸ்ட்லி எக்ஸ்பீரியன்ஸ்க்கு கேட்க மாட்டாங்க, நான் கேட்க மாட்டேன். என்ன கேட்போம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா உங்களோட ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து you did a great job, so seriously, so hence நீங்க வந்து என்ன மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, அதுக்கு ரெலவெண்டா என்னென்னலாம் இருக்குன்றதை உங்களுக்கு பேச சொல்லுவோம். சோ பேசும்போது எங்களுக்கு வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் கிடைச்சிரும், ஓகே இவங்க இது ரிலேட்டடா இப்ப இந்த இந்த விஷயம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு எங்களுக்கே ஒரு ஐடியாலஜி கிடைக்கும். கிடைக்கும் போது நாங்க என்ன பண்ணோம்னா உங்க நோட்டீஸ் பீரியட் என்ன, சோ நெகோஷியபிளா, சோ நீங்க என்ன மாதிரி பே எக்ஸ்பெக்ட் பண்றீங்கன்னு கேட்கும்போது ஒரே அடியா நான் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் த்ரீ லேக்ஸ் வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நான் எயிட் லேக்ஸ் வாங்குறேன் அப்படின்னால எப்பா சாமி அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா கடையை இழுத்து மூடுற மாதிரி ரெசியூம் வந்து மொத்தமா வந்து பேக் அவுட் பண்ணிட்டு போயிடுவாங்க. உம் அந்த டைம்ல நீங்க என்ன மாதிரி சொல்லலாம் அப்படின்னா, இப்ப I'm getting three L P A, but ஆனா எனக்கு வந்து என்னோட சுச்சுவேஷன் அண்ட் ஃபினான்ஷியல் கமிட்மெண்ட்ஸ் காரணமா எனக்கு ஒரு ஃபோர் டு ஃபைவ் எல்பிஏ அந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்குங்க. So you can interview me, நீங்க என்ன இன்டர்வியூ பண்ணிட்டு எனக்கு இது ஓகே அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஃபிட் ஆச்சுன்னா டெஃபினெட்லி நீங்க எனக்கு கொடுங்க. So I have that confidence in my side I think அப்படின்ற மாதிரி நீங்க பொலைட் மேனர்ல பண்ணீங்கனாலே சோ கண்டிப்பா இந்த கேண்டிடேட் வந்து he has a good thing. So pay எக்ஸ்பெக்டேஷனும் சொல்றாங்க, ஓவராவும் சொல்லல. இன்டர்வியூ பண்ணிட்டு நீங்க எனக்கு அந்த பே கொடுங்க, எனக்கு டேலண்ட் இருக்கனால தான் சொல்றேங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்கன்ட்டு உங்க மேல ஒரு நல்ல ஒப்பீனியன் தான் எங்களுக்கு வரும். கண்டிப்பா உங்களை அடுத்த அடுத்தது வந்து ப்ராசஸ் பண்ண ஆரம்பிப்போம் நாங்க ஹெச்ஆர். சோ கண்டிப்பா வந்து இந்த மாதிரி ஒரு டிப்ஸை கண்டிப்பா மைண்ட்ல வச்சுக்கோங்க எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பர்சனுக்கு.